உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு மனிதர், ஜெம் பெர்சன் அப்படிங்கிறாங்க. அது குறிப்பாக யூடியூபர்ஸ், சில ரிவ்யூவர்ஸ், அந்த மாதிரியான ஆட்களுக்கு நிறைய அவங்க வந்து அறிவுரைகள் சொல்லியிருக்காங்க. தயவுசெய்து ப்ளீஸ் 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 சார், ஒரு இன்டர்வியூ சார், என்ன ரஹ்மான் டிரைவர்ஸ் அப்படியே உட்காந்து உட்காந்தோடனே டிரைவர்ஸ்ன்னு சொன்னோடனே இவங்களா ஒரு கற்பனையில் ஒரு கதை சொல்கிறது. நூற்றி ஐம்பது கோடி இது ரஹ்மானுடைய மனைவிக்கும் அவங்க அந்த இது பற்றி இவர் ரஹ்மானுக்கும் இங்கேயும் இவர் வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபா சிறு இன்பத்திற்காக ஆசைப்பட்டு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை, தனிப்பட்ட வாழ்க்கையை யாரையும் பேசாதீங்க. இது ரஹ்மான் மட்டும் கிடையாது, யாரையும் பேசாதீங்க. உங்களுக்கு உள்ள அனுபவம், வயசு, முதிர்ச்சி, உங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது. இது எதுவுமே இல்லாமல் அவங்க கொடுக்குற சும்மா ஆயிரம் ரெண்டாயிரத்துக்காக வந்து ஒருத்தவங்க மேலே அவதூறு பண்ணுறது, வன்முறையை கற்கிறது, அவதூறு defamation சூட் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவானுங்க? என்னுடைய பேருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்துறீங்க, ஒவ்வொருத்தருக்கும் பத்து கோடி ரூபா டெபாசிட் போட்டாங்க, defamation சூட் கட்டுவாங்களா? இது தெரியாமல் போட்டு எடுத்துட்டாங்க சில யூடியூப் வியூஸ்க்காகவும், சில சினிமா நடிகர்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க, இந்த சினிமா சேர்ந்த திரைத்துறையை சேர்ந்தவர்கள்லாம் இப்படி தான் இருக்காங்க. இவ்வளவு வன்மத்தை பேசுகிற நபர்கள் ஏன் ஒரு அரசியல்வாதி வீட்டில் டைவர்ஸ் ஆச்சுன்னா நீங்கள் பேசுங்க. ஒரு எம்எல்ஏ வீட்லையோ, ஒரு எம்பி வீட்லையோ, ஒரு அமைச்சர் வீட்லையோ இந்த மாதிரியான ஒரு டைவர்ஸ் ஆயிடுச்சு, அங்கே நீங்கள் உட்காந்து பேச முடியுமா? இல்லை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வீட்டில் இந்த மாதிரி நடந்திருக்கு நீ பேசுவியா?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு subair அவர்கள். வணக்கம் சார். சமீபத்தில் AR Rahman அவர்களுடைய டிவோர்ஸ் நோட்டீஸ், அதாவது டிவோர்ஸ் பத்தின ஒரு அறிவிப்பானது வந்தது. இதற்கு தொடர்ந்து பலவிதமான சர்ச்சை கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டுச்சு. அவருடைய ரிலேஷன்ஷிப்ஸை வந்து அவதூறு கருத்துக்கள் வந்து நிறைய பரப்பப்பட்டுச்சு. இதை ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற வகையில அவங்களுடைய மனைவியே வந்து நேற்றைக்கு வந்து ஒரு பதிவு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
உலகத்திலேயே மிக சிறந்த மனிதர் என்னுடைய கணவர் தான் அப்படின்றார். அது மாதிரி அவதூறுகளை தயவு செய்து பேசாதீங்க. குறிப்பாக சோசியல் மீடியா, யூடியூபர்ஸ் அவதூறு வன்மங்களை நீங்கள் கக்காதீங்க அப்படின்றது தான் அவங்க ஒரு clip, video clip, audio clip ஒன்று போட்டிருந்தாங்க. அதனுடைய சாராம்சம்.
ம்.
அதாவது மிகப்பெரிய பாராட்டு அப்படிங்கிறது வந்து மனைவியிடம் கணவன் வாங்குறது தான் ஒரு பெரிய பாராட்டாக நான் பார்க்குறேன். இப்போ அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு அந்த ஆடியோ கிளிப்பு கேட்போம்.
This is Saira Rahman here. I'm currently in Bombay. I've not been physic- I've been physically unwell for the last couple of months, and uh, so that's the reason I just wanted to take a break from A R. But I would request the entire YouTube YouTubers, the Tamil media, please, please do not say anything bad against him. He's a gem of a person, the best man in the world. Yes, we it's it's just because of uh, my health issues, I had to leave Chennai because I knew if I'm not in Chennai, you people will wonder where Saira is. And I've come here to Bombay. I'm go- I'm going ahead with my treatment, and this couldn't have been possible uh, with A R's busy schedule in Chennai, and I didn't want to disturb anybody, neither my children nor him. He's an amazing human being, and all I would request is please just let him be the way he is.
He is not linked with. I trust him with my life. That's how much I love him, and that's how much he does. So I kindly request you to stop all the false allegations against him. And um, my sincere prayers that we are left alone and given a space at this moment, not announced officially anything yet. I'll be coming back to Chennai soon, but I have to complete my treatment and then come, okay? So request you to kindly stop tarnishing his name, which is absolutely rubbish. And like I said, he's a gem of a person. Thank you.
உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு மனிதர், ஜெம் பெர்சன் அப்படிங்கிறாங்க. அது குறிப்பாக யூடியூபர்ஸ், சில ரிவ்யூவர்ஸ், அந்த மாதிரியான ஆட்களுக்கு நிறைய அவங்க வந்து அறிவுரைகள் சொல்லியிருக்காங்க. தயவுசெய்து ப்ளீஸ் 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 இதை பற்றி பேசாதீங்க அப்படின்றாங்க. நாங்கள் லீகலாக ஒன்றும் டைவர்ஸ் ஆகலை அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. ஒரு பாராட்டு அப்படிங்கிறது ஒரு ஒரு நல்ல கணவனுக்கு எங்கே பாராட்டு கிடைக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தன் மனைவி முதல்ல பாராட்டுறது தான் பெரிய பாராட்டாக வாங்க முடியும். ஆனால் இவங்க கருத்தியல் ரீதியாக கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலையும் கூட கணவரை மிகப்பெரிய ஒரு உயரத்தில் வச்சு பார்க்குறார். கணவரை தாண்டி அவர் ஒரு சிறந்த மனிதராக இருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த ஒட்டுமொத்தமாக அவங்க வந்து சொன்னக்கூடிய ஆடியோவில். சமீப காலமாக அந்த இஷ்யூ வந்த பிறகு அவர் மேல் தனிப்பட்ட உள்ள காழ்ப்புணர்ச்சியில் சில மூத்த பத்திரிகையாளர், பீத்த பத்திரிகையாளர்னு அது இதில் உட்காந்துக்கிட்டு கண்டது கிடையாது வாய்க்கு வந்ததை கற்பனைகள்லாம் அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு இருந்தவனுக்கெல்லாம் மூஞ்சியில் ச கரியை பூசி சாணியை பூசியிருக்கிறாங்க இந்த ஆடியோ. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன ஒரு ச சண்டை வந்திருக்கு. அதனால் வந்து அவங்க வந்து ஒரு கோபத்தில் சில முடிவுகள் எடுத்துக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து பெரிய அளவில் ரஹ்மான் மீது சில ஆட்கள் வன்மத்தின் மீது, தனிப்பட்ட வன்மத்தின் மீது தாக்குதல் நடத்த பிறகு அவங்களே பொறுக்க முடியாமல் ஒரு ஆடியோ கிளிப் போட்டிருக்காங்க. இதை பற்றி பேசாதீங்க, இதை பற்றி சொல்லாதீங்க, அவரை மாதிரியான ஒரு தங்கமான மனிதன் கிடையாது, இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து பிரிஞரில் ஒரு ஒரு அறிக்கை மட்டும்தான் கொடுத்துருக்கோம்னு. இதற்கு பின்னாடி வரக்கூடிய செய்திகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு தரப்புலையும் பேசிகிட்டு இருக்காங்க. மிக விரைவில் அவங்க வந்து ஒன்றா இணைஞ்சிருவாங்க, சேர போகிறாங்கிற தகவல் வந்திருக்கு.
சேர போறாங்க அப்படின்ற மாதிரி.
ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் ஒரே ஒரு செய்தி, ஒரே ஒரு இந்த இந்த பக்கம் ஒரு செய்தி, ரஹ்மானுடைய மனைவி ரஹ்மான் விவாகரத்து செய்கிறார், ரஹ்மானுடைய கிட்டாரிஸ்ட் அவருடைய கணவரை விவாகரத்து செய்கிறாருங்கிற ஒரு செய்தியை வைத்து ரெண்டையும் கனெக்ட் பண்ணி இவர்கள் செய்த அவதூறுகள், அக்கிரமங்கள், கற்பனைகள், அபச்சாரங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து பரவி போய் கிடக்கு.
ம்.
அப்போ ஒரு ஒரு தீமை வந்து காட்டு தீ போல பரவிடும். அப்போ இதை யாராவது பேசியிருக்கீங்களா?
இது அவ்வளவா பேசவில்லை.
ஏன் பேசலை? அப்போ வந்து உங்களுடைய நோக்கம் என்ன? எல்லா யூடியூப் சேனலில் உட்காந்து உட்காந்து பேசுறீங்கல்ல, அவர் அப்படி அவர் இப்படி வீணை கம்பிக்குள் மாட்டிக்கொண்டார் ரஹ்மான், நூற்றி ஐம்பது கோடி வந்து ஜீவனாம்சம், இவங்க தான் போய் பார்த்த மாதிரி அந்த கிட்டார் பெண்ணும் இவரும் வந்து ஒரே தனி அறையில் உட்காந்து தான் கம்போஸ் பண்ணுவாங்க. இவன் தான் விளக்கு பிடிச்சி பார்த்த மாதிரி இப்படி பூரா போன ப மூத்த பத்திரிகையாளர், பீத்த பத்திரிகையாளர், பைத்தியக்காரனுங்க இவனுங்கெல்லாம் உட்காந்து ஆள் ஆளுக்கு வன்மத்தை கக்கி ஓஞ்சிட்டீங்க.
அந்த வீடியோக்கள் எல்லாம் நீக்க சொல்லி வேற AR Rahman அவர்கள் வந்து சொல்லி
நீக்க சொல்லி லீகலாக ஏஆர் ரஹ்மானுடைய லீகல் டீம் நோட்டீஸ் கொடுத்துருக்கு. ஒரு சில சேனல் ஒன்றும் நீக்காமல் இருக்கானுங்க. லீகலாக ஆக்ஷன் எடுத்தாருன்னா எல்லாரும் உள்ள போயிடுவானுங்க. அவர் defamation சூட் போட்டாருன்னா என்ன பண்ணுவானுங்க? என்னுடைய பேருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்துறீங்க, ஒவ்வொருத்தருக்கும் பத்து கோடி ரூபா டெபாசிட் போட்டாங்க, defamation சூட் கட்டுவாங்களா? இது தெரியாமல் போட்டு எடுத்துட்டாங்க. சில யூடியூப் சேனல் வியூஸ்க்காகவும் சில சப்ஸ்கிரைபருக்காகவும் சில வீடியோஸ் போட்டு எடுத்துட்டாங்க. அதை வந்து சில பேர் டெலிட் பண்ணுறாங்க, சில பேர் டெலிட் பண்ணல. இல்லை, இவங்க சொன்ன இந்த ஆடியோவிலேருந்து நம்ம புரிஞ்சுக்க வரக்கூடிய விஷயம் என்னென்னா, ரஹ்மான் மீது ஒரு சிறு துரும்பளவு கூட இதில் தவறு கிடையாது இந்த இவர் சைடில். அதை அவர்கள் மனைவியே அவருடைய அவங்க தான் முதல்ல டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்தாங்க, அவங்க தான் பேசினாங்க. இப்போ அவங்க தரப்புல இருந்தால் அந்த ஆடியோவும் போட்டிருக்காங்க. யாரையும் அவங்க கம்பல் பண்ணல, இது பண்ணல. இப்போ இப்போ வரக்கூடிய தகவலில் ரெண்டு குடும்பமும் பேசி அந்த குழந்தைகள் வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு வந்து அழைச்சிட்டு வந்து அப்பாவை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய வேலைகள் செஞ்சிட்டு இருக்காங்க. அது தனிப்பட்ட விஷயம், அவங்களுடைய லைஃப். ஆனால் இந்த ஒரு செய்தியை வைத்து ரஹ்மான் மீது தனிப்பட்ட ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சியை வந்து இன்றைக்கி எல்லாரும் கொட்டி தீர்த்துட்டாங்க.
ஒரு இஸ்லாமியரா இருக்கிற பட்சத்துல அவர் மீது இந்த மாதிரியான அவதூறு கருத்துக்களை வந்து பரப்பணும், அவருடைய அந்த கிளீன் மேனா இருக்கிறாரு சினிமா துறையில அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மாற்றி அமைக்கணுங்கிற காரணத்தினாலேயே வந்து இந்த மாதிரியான அவதூறு கருத்துக்கள் வந்து பரவு.
ரொம்ப நாளாக பண்ணுறாங்க, ரொம்ப நாளாக ரஹ்மானை குறி வைக்கிறார்கள்.
ம்.
இப்போ இப்போ பாம்பேயில் போனால் தமிழில் பேசுகிறாரு, ஆஸ்கார் வாங்குறப்ப தமிழில் பேசுகிறாரு. இதெல்லாம் பலரும் கண்ணை உறுத்துது.
ம்.
தமிழனுடைய பெருமையை உலக அரங்கில் ஆஸ்கார் அவார்டுல கொண்டு வாங்கிட்டு ரெண்டு கையிலையும் ரெண்டு ஆஸ்கார் அவார்டை வாங்கிட்டு தமிழில் பேசிட்டு இறங்கின ஒரு தமிழன், அதெல்லாம் கண்ணை உறுத்து தான் செய்யும்.
ம்.
மும்பையில் ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க, தமிழில் பேசுங்கன்னு சொல்லிட்டு இறங்குறாரு, ஹிந்தியில் பேச மாட்டேன்னு. சில கருத்துக்களை சமீப காலமாக பேசுகிறார், மொழி ரீதியாக பேசுகிறாரு, மாநில உரிமைகள் பேசுகிறாரு, நீட்டுக்கு எதிராக சில விஷயங்கள் அவர் குரல் கொடுக்குறாரு. ரொம்ப நாள் அது மாதிரி பேச மாட்டார். ஆனால் இருந்தாலும் கூட நடக்கக்கூடிய அக்கிரமங்களை பார்க்குறப்ப அவர் பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறார், பேசுகிறார். இது சிலருக்கு வந்து கண்ணை உறுத்துது, கண்ணை ரொம்ப எரிச்சல் அடைய செய்து, அதுக்காக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு அவருடைய இமேஜை வந்து காலி பண்ணணும்னு அதுக்கு தொடர்ந்து அவர் கூட பயணி பயணப்பட்டவர்கள், அவருடைய ஒர்க் பண்ணவங்க, அவருடைய நண்பர்கள், வெல்விஷர்ஸ் நிறைய அதை பற்றி பேசிட்டாங்க. அவருடைய அவருடைய க்ளீன் மிஸ்டர் க்ளீன் அப்படிங்கிறத கடைசியாக அவரிடமிருந்து விவாகரத்து பெறேன்னு சொன்ன அவங்க மனைவியே அவரை பற்றின விளக்கத்தையும் கொடுத்துட்டாங்க. இனிமேலாவது வந்து அந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைப்பாங்க. நம்ம கூட இந்த வீடியோ போட வேணாம்னு தான் நினச்சோம். பட் இது வந்து இது காட்டுத்தீ மாதிரி தவறுகள் போய் சேர்ந்துருச்சு. ஆனால் அவங்க சொன்ன இந்த விஷயம் போய் சேர்ந்துருக்கானா பெருசாக போய் சேரல.
ம்.
அதை சொல்லணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். தயவுசெய்து தப்பான வீடியோ போட்டிருக்கவங்களாம் டெலீட் பண்ணிருங்கப்பா. அவர் திருப்பி defamation சூட் கேஸ் கீஸ் போட்டாருன்னா நீங்கள் தாக மாட்டீங்க.
AR Rahman அப்படின்றனா உலகம் ஃபுல்லா வந்து அவர் தெரியக்கூடிய ஒரு நபர். அவரை பத்தி இப்படி ஒரு defamation எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அவங்க அப்படி அசால்ட்டா அப்படி பேசுறாங்க அப்படின்னா எந்த ஒரு அடிப்படையில அப்படி பேசுறாங்க?
கற்பனை தான் அடிப்படை.
அவங்களுக்கு என்ன தெரிய போகுது? இந்த மூத்த பத்திரிகையாளர் அப்படின்ற ஆட்களுக்கெல்லாம் வந்து பேசிக்காக வந்து அப்டேட்டே இருக்காது.
ம். சார், அவங்களுக்கு லீகலா ஃபேஸ் பண்ணுவோன்றதை தெரிஞ்சு தானே அவங்க
அதெல்லாம் பார்க்க பண்ண மாட்டாங்கிற ஒரு தைரியத்தில் தான்.
ஓகே.
இப்போ ஒரு செய்தியை சொல்லணுன்னே அவங்க உட்கார்ந்த பிறகு தான் அப்படி ஒரு செய்தியை அவங்கள்ட்ட சொல்லுவாங்க. சார் ஒரு இன்டர்வியூ சார், என்ன பண்ண ரஹ்மான் டிரைவர்ஸ் அப்படியே உட்காந்து உட்காந்தோடனே டிரைவர்ஸ்ன்னு சொன்னோடனே இவங்களா ஒரு கற்பனையில் ஒரு கதை சொல்கிறது. நூற்றி ஐம்பது கோடி இது ரஹ்மானுடைய மனைவிக்கும் அவங்க அந்த இது பற்றி இவர் ரஹ்மானுக்கும் இங்கேயும் இவர் வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபா இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பேப்பர் எடுத்துக்கிறானுங்க. ஏதோ இவங்க இவங்களுக்கு தான் உடனே இது வந்த மாதிரி பூரா போய் கற்பனையாக தன் மனசுக்கு தோணுன விஷயம், தனக்கு தன் மனசில் இருக்கக்கூடிய வக்கிரமம் வக்ரம் மனசுக்கு இருக்கக்கூடிய அந்த அழுக்கு இருக்கும் இல்லையா, அதை பூரா வந்து இதை வந்து உருட்டுறது இங்கே உட்காந்துக்கிட்டு.
ம்.
அதை யாரும் கேஸ் போட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த விஷயத்தில் ரஹ்மான் விஷயத்தில் கண்டிப்பாக இவனுங்க மாட்ட போகிறானுங்கன்னா தெரியுது.
ம்.
லீகல் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒவ்வொருத்தவங்களும் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மாட்டினானுங்கன்னா செத்தானுங்க, அவ்வளோதான்.
ம்.
வெளியில் வர முடியாத அளவுக்கு வழக்குகளை போட்டான்னா கோர்ட்டுக்கு போனால் தான் தெரியும். காலையில் போய் நின்னானா நைட்டு வரைக்கும் வரும், கொடுக்குற ஆயிரம் ஐநூறு ரூபாய்க்கு உயிரை விட்டுறாங்கிடாங்கிற மாதிரி இந்த இந்த பிரச்சனையில் மாட்டினாங்கன்னா அவங்க லைஃபே போயிடும்.
ம். ம்.
தேவையில்லாமல் யாரை பற்றியும் பேசாதீங்க. நீங்கள் ஒரு பத்து முப்பது வருஷம் சீனியர் ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நிறையா இருக்குது. வரலாறுகளை சொல்லுங்கள், நடந்த பழைய சம்பவங்களை சொல்லுங்கள், அடுத்த தலைமுறைகளுக்கு முக்கியமான செய்திகளை சொல்லுங்கள். சிறு இன்பத்திற்காக ஆசைப்பட்டு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை, தனிப்பட்ட வாழ்க்கையை யாரையும் பேசாதீங்க. இது ரஹ்மான் மட்டும் கிடையாது, யாரையும் பேசாதீங்க. உங்களுக்கு உள்ள அனுபவம், வயசு, முதிர்ச்சி, உங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது. இது எதுவுமே இல்லாமல் அவங்க கொடுக்குற சும்மா ஆயிரம் ரெண்டாயிரத்துக்காக வந்து ஒருத்தவங்க மேலே அபதூர்வு பண்ணுறது, வன்முறையை கற்கிறது, பொய்யை சொல்கிறது, உங்கள் மனசுக்கு தோன்றதெல்லாம் பேசுறது, நாளைக்கு அதே ஆள்கிட்ட நீங்கள் என்ன பேசுறீங்கன்னா எனக்கு தெரியாதும்பாங்க. அப்போ இந்த மாதிரியான அவதூறுகளுக்கு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி தான் இந்த ஆடியோ நான் நினைக்கிறேன்.
பொதுவாகவே வந்து சினிமா துறையில ஒரு டிவோர்ஸ் அப்படின்னு வந்தாலே வந்து இந்த மாதிரியான அவதூறுகள் பரப்பலாம், அதை வந்து கேள்வி கேட்க முடியாது அப்படின்றதுனால தான் வந்து இந்த மாதிரியான அவதூறுகள் பரப்புறாங்க. அதை மக்களும் நம்புவாங்க அப்படின்றதுனால தான் பரப்புறாங்க. சினிமா துறையினாலே இப்படிதான் இருக்குமா அப்படின்றதுனால தானே இந்த அவதூறு.
அது வந்து ஒரு இமேஜ் இருக்குது, ஒரு இமேஜ் பொதுமக்கள் மத்தியில் சினிமாக்காரன் ஆட்டக்காரன் அப்படிங்கிற ஒரு இமேஜை வந்து முத்தி குத்தி வச்சிருக்கலாம் காலகாலமாக.
ம்.
அது ஒரு சில பேர் செய்கிற தவறுகளும் இருக்குது. எல்லாருமே ரஹ்மான் மாதிரி மிஸ்டர் கிளீன் கிடையாது, தவறு செய்கிறவங்களும் நிறையா இருக்காங்க. ரஹ்மான் மாதிரியான கிளியரான ஆட்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இப்போ சிவாஜிகளாக எடுத்தீங்கன்னா அவர் குடும்பம் தனியாக வச்சிருப்பார், குடும்பத்துக்கும் அவருடைய கரியருக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. சத்யராஜ் மாதிரியான ஆட்கள் சில பேர் வந்து குடும்பம் தனியாக தன்னுடைய தொழில் தனியாக வச்சுருப்பாங்க. சில பேர் அதில் வந்து மிக்ஸ் ஆகி சில தவறான விஷயங்கள் போய் டைவர்ஸ் ரெண்டு பக்கமுமே மாறி நிறைய குழப்பங்கள், நிறைய அசிங்கங்கள் நடக்கும். அப்போ எல்லா இடத்துலையும் நல்லவர்களும் இருக்கிறாங்க, கெட்டவர்களும் இருக்காங்க. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு இமேஜ் வந்து சினிமா நடிகர்கள் பூரா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்போனால் இவங்க தான் அவங்க ரொம்ப மிகப்பெரிய ஆபத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க நிரந்தரமான தொழில் கிடையாது, நிரந்தரமான வருமானம் கிடையாது, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ம்.
அப்படி உள்ள சூழ்நிலையில் வாழக்கூடியவர்கள்லாம் இவங்க. பொதுவாக சினிமா தேடி மீடியாவில் இருக்கிற நபர்களுக்கும் எதுவுமே நிரந்தரம் இல்லாத ஒரு இடத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு ரொம்ப நாளாக விழுந்த ஒரு முத்திரை இருக்குல்ல, சினிமா நடிகர்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க, இந்த சினிமா சேர்ந்த திரைத்துறையை சேர்ந்தவர்கள்லாம் இப்படி தான் இருக்காங்க. இவ்வளவு வன்மத்தை பேசுகிற நபர்கள் ஏன் ஒரு அரசியல்வாதி வீட்டில் டைவர்ஸ் ஆச்சுன்னா நீங்கள் பேசுங்க? ஒரு எம்எல்ஏ வீட்லையோ ஒரு எம்பி வீட்லையோ ஒரு அமைச்சர் வீட்லையோ இந்த மாதிரியான ஒரு டைவர்ஸ் ஆயிடுச்சு, அங்கே நீங்கள் உட்காந்து பேச முடியுமா? இல்லை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வீட்டில் இந்த மாதிரி நடந்திருக்கு நீ பேசுவியா? சினிமா நடிகர்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்கன்னு மக்கள் நினைக்கிறதுக்கு நீங்கள் மேலும் மேலும் அதை வந்து ஒரு தூபம் போடுற மாதிரி இந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இனிமேல் பண்ணாதீங்க அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டியது.
AR Rahman அவர்களுடைய விவாகரத்து குறித்து எழுந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில ஒரு சில கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.